Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாள்களாகவே பொள்ளாச்சி தொடர் பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அந்த குற்றவாளிகள் 9 பேரையும் பிடித்து காவல்துறையிடம் கொடுப்பதற்கு மூல காரணமாக இருந்த பரமகுரு அண்ணனுடைய நேர்காணல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பரமகுரு அங்கே நடந்திருந்த எல்லா விஷயங்களை பற்றியும் மேலோட்டமாக ஓரளவுக்கு நமக்கு வாசகர்களுக்கெல்லாம் புரிகிற அளவுக்கு சொல்லியிருப்பார். உள்ளபடியே 12ஆம் தேதி பிப்ரவரி 2019 அன்னைக்கு இந்த நிகழ்வு நடக்குது. 24ஆம் தேதி தான் காவல்துறை சார்பில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுது. இந்த 12 நாள்களும் இடையில மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தியிருக்காரு. அதில் அவங்க மேலும் 2-3 அடிதடி வழக்கெல்லாம் பதிவாகுது, பலர் காயப்படுறாங்க. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையிலும் பின்வாங்காமல் அந்த வழக்கை கொண்டு வந்திருக்காரு. அவரே அந்த நேர்காணலில் சொல்லியிருப்பார், காவல்துறை உதவி ஆய்வாளராக இருந்த ராஜேஷ் கண்ணா புகாரை வாபஸ் வாங்கிக்கன்னு சொல்லி பயமுறுத்தினார். அதுக்கு பிறகு தான் நாங்கள் மீண்டும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்திக்க போனோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த மாதிரி பல காவல்துறை அதிகாரிகள் இந்த விவகாரத்தில் நீர்த்து போக செய்கின்ற வகையில் புகார் கொடுத்தவங்களையே புகார் வாங்க சொல்லி மிரட்டல் கொடுத்துருக்காங்க. அது காரணம் திருநாவுக்கரசு சபரிராஜன் வகைராவனுடைய பணபலம். இவங்ககிட்ட தேவையான அளவுக்கு வட்டிக்கு பணம் வாங்கின பல அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய பின்பலமும் இவங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது, ஏற்கனவே பைக் மோதினது, கார் மோதினது, பணம் கொடுக்காதவனை கூப்பிட்டு பணத்தை வாங்குறதுக்கு மிரட்டுறது அப்படிங்கிற வகையில் காவல்துறையோட ரொம்ப நெருங்கின செல்வாக்கோட திருநாவுக்கரசு சபரிராசன் இருந்ததுனால அவங்க 2 பேருக்கும் ஆதரவாக பெரும்பாலான காவல்துறை அதிகாரிகள் இருந்திருக்காங்க. அந்த சூழலில் காவல்துறை அதிகாரிகள் செய்ய வேண்டிய அந்த வேலையை மிக சிறப்பாக பொறுப்பெடுத்து பரமகுருவும் அவருடைய நண்பர்களும் தான் இந்த வழக்கில் செயல்பட்டு அவங்ககிட்ட இருந்த பெரும்பாலான வீடியோ ஆதாரங்களெல்லாம் பிடுங்கி பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தினுடைய உதவி ஆய்வாளராக இருந்த ராஜேந்திர பிரசாத் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு தான் அது அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகுது. அந்த இடங்களில் எங்கேயெல்லாம் தொய்வு ஏற்படுதோ அந்த கட்டத்தில் இந்த சபரிராஜன் திருநாவுக்கரசு குழுவினர் வச்சிருந்த ஒவ்வொரு வீடியோவாக வெளியிடவும் அந்த வீடியோ வெளியே வர வெளியே வர அதனுடைய தாக்கம் அதிகமாகி அடுத்தடுத்த நகர்வுகளில் சிபிசிஐடிக்கு போய் சிபிஐக்கு போகிற அளவுக்கு இந்த வழக்கு ரொம்ப பலம் பெற்றதாக இருக்குது. இந்த நேர்காணலில் அவர் எங்கிட்ட பேசினதையும் கடந்து சில விஷயங்களை நேரடியாக பேசும்போது காவல்துறை தரப்பில் புகார் கொடுக்காமல் இழுத்தடித்து அதில் எவ்வளோ வருத்தப்பட்டோம் அப்படிங்கிறத பற்றியும் நிறையா சொன்னார். பாதிக்கப்பட்ட பெண்களுடைய எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில் இருந்தது அப்படிங்கிறது எல்லாமே பொய்யான தகவல், அது இல்லைங்கிறதையும் மறுத்திருப்பார். ரொம்ப குறைவான அளவிலானதாக இருந்திருக்கு. ஒருவேளை இவங்களை விட்டிருந்தால் அதனுடைய எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் ஒத்துக்கிறாரு. இந்த அளவில் அவருடைய நேர்காணல் போயிட்டு இருந்தது. பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்திருக்கின்ற பல அமைப்பை சேர்ந்தவர்களும் அரசியல் கட்சியினரும் சமூக ஆர்வலர்களும் இந்த நிகழ்வுகளுக்காக யாருக்காவது நம்ம பாராட்டு தெரிவிக்கணும்னு நினச்சாங்கன்னா உள்ளபடியே பரமகுரு அவருடைய நண்பர்கள் தான் பாராட்டு பெற வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறவங்க. அவங்களுக்கு நீங்கள் நிச்சயமாக ஒரு பாராட்டு விழாவை ஏற்பாடு பண்ணலாம். ஆனால் பரமகுருவும் அவரோடு இருக்கிறவங்களும் அதை விரும்புவாங்களாங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா கடந்த 6 ஆண்டுகளாகவே நான் ஏதாவது பேசி என்னுடைய முகம் வெளியில் வந்துன்னா இந்த வழக்கில் ஏதாவது தொய்வு ஏற்பட்டுரும், அதனால் நான் யாரையும் பார்க்குற விரும்பலை, நான் யாரிடம் பேச விரும்பலைங்கிற அளவுலேயே ஓடிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு கூட இந்த விவகாரத்தை நம்ம மீண்டும் மீண்டும் பெருசாக்க வேணாம் அப்படிங்கிற முடிவில் தான் போயிட்டு இருந்தார். இருந்தாலும் எனக்கான ஒரு நேர்காணல் கொடுத்துருந்தார். உள்ளபடியே பாராட்டத்தகுந்த நபராக நம்ம பரமகுரு மட்டும்தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆரம்ப கட்டத்தில் அரசியல் ரீதியான சில தலையீடுகள் இந்த வழக்கில் உள்ளே வந்தாலும் காவல்துறை சார்ந்திருக்கிற சில அதிகாரிகள் நீங்களே வழக்கை வாபஸ் வாங்கிங்க, இந்த பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்கன்னு சொல்லி பரமகுருவுக்கு மறைமுகமான மிரட்டல் எல்லாமே கொடுத்துருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு பிறகு இது விஸ்வரூபம் எடுத்து வெளியில் வந்த பிறகு யாரும் இந்த விவகாரத்தில் தலையிடலை, எல்லாமே அவங்கவுங்க வேலையை சரியாக செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. குறிப்பாக பொள்ளாச்சி ஜெயராமன் அவருடைய பையனுக்கு இதில் தொடர்பு இருக்குது அப்படிங்கிற ரீதியிலேயே பலரும் பேசிகிட்டு இருந்தாங்க. இதை பற்றியும் நான் பரமகுரு பேசும்போது நிச்சயமாக அந்த மாதிரியான தொடர்புகள்லாம் எதுவுமே கிடையாதுன்னா உள்ளபடியே இந்த வழக்கை மிக சரியாக கொண்டு போகிறதுக்கு ஜெயராமண்ணன் பெரிய அளவு உதவியாக இருந்தார். இந்த நேரத்தில் இந்த பிரச்சனை நடந்ததுக்கு சில நாள்களுக்கு உள்ளாக பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் ஒருத்தர் திருப்பூருக்கு பக்கத்தில் அவினாசி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஒரு கார் விபத்தில் அடிபடுறாங்க. அந்த காரில் அவரோட பயணம் பண்ண அவங்களுடைய வகுப்பு தோழிகள் 2 பேர் பாதிக்கப்படுறாங்க. அந்த நிகழ்வோடு தொடர்புபடுத்தி இதுலேயும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்தி தான் அந்த அளவுக்கு பெருசாக பரவிட்டது. உள்ளபடியே அரசியல் ரீதியாக யாரும் இதில் இந்த வழக்கை நீர்த்து போக செய்யணுங்கிற முயற்சியில் இறங்கவே இல்லை. திமுக, அதிமுக மற்ற எந்த கட்சி சார்ந்தவங்களுமே இறங்கலை. அடுத்தடுத்த கட்ட நபருக்கு பிறகு எல்லாமே எங்களுக்கு உதவி தான் பண்ணாங்க அப்படிங்கிற ஒன்று சொல்கிறாரு. ஆக பொள்ளாச்சி விவகாரத்தில் ஆயிரக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதும் போய் அரசியல் தலையீடு இருக்குது, இன்னும் பல குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டியிருக்காங்க, அவங்கெல்லாம் அரசியல் பின்புலத்தில் தப்பிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய செய்திகள் எல்லாமே முழுக்க முழுக்க தவறான தகவல். பாதிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கேட்கும்போது அதை நேரடியாக என்கிட்ட முதல்ல பேச தவிர்த்திருந்தாலும் கடைசியாக சொல்லும்போது பேச்சு வழக்கில் ஒரு செய்தி சொன்னார். 12 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதில் 8 பேர் சாட்சியம் கொடுத்துட்டாங்க, இந்த அளவில் தானே அந்த பிரச்சனை, இதுக்கு மேலே இதில் யாரும் பாதிக்கப்பட்டவங்க இந்த 8 பேருமே இப்போ அவங்களுக்கான ஒரு வாழ்க்கை அமைக்கப்பட்டு நல்ல சந்தோஷமாக இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்காங்க. அவங்கள தொடர்ந்து நாங்கள் உளவியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் கூட நாங்கள் சில உதவிகள்லாம் செஞ்சு அதை நாங்கள் பாதுகாத்துட்டு தான் இருக்கோம். எந்த சூழ்நிலையிலையும் அவங்களுடைய வாழ்க்கை நசிஞ்சு போகிறதுக்கோ அல்லது வேறு மாதிரி சிக்கல் உருவாகிறதுக்கோ நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். தேவையான அளவுக்கு எல்லா உதவிகளையும் தான் நாங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. இதுவரைக்கும் பொருளாதாரம் சார்ந்த உதவிகளையும் பரமகுருவும் அவருடைய நண்பர்களும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. மொத்தத்தில் பரமகுருவால் ஏற்படுத்தப்பட்ட இந்த பொள்ளாச்சி விவகாரம் ஒரு நல்ல தீர்ப்பை பெற்றுக் கொடுத்துருக்கு. இதை பற்றி கேட்கும்போது எனக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இந்த நாய்ங்க என் கையால் காலம் முழுக்க சிறையில் இருக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்தாங்கிறது எனக்கு ஒரு 2-3 நாள் ஒரு மனப்போராட்டம் நடந்துட்டு தான் இருந்தது. அதுக்கு பிறகு என்னை நானே சமாதானப்படுத்திக்கிட்டேன். தவறு செய்தவன் தண்டனை அனுபவிச்சே தீரணும், அந்த அடிப்படையில் அவங்களுக்கான தண்டனையை அவங்க அனுபவிக்கட்டும் அப்படிங்கிற அளவுக்கு நான் என்னை தயார்படுத்திக்கிட்டேன். உள்ளபடியே ஏன் மூலமாக இவனுக்கு இந்த சிக்கலில் மாட்டினுங்கிறதுல முதல்ல எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்துகிட்டு தான் இருந்தது. அதுக்கு பிறகு அவன் செஞ்ச தவறுக்கான தண்டனையை என் மூலமாக கிடச்சிருக்கு அப்படிங்கிற வகையில் நான் அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லார். ஏதாவது ஒரு பிரச்சனைனா நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு விலகி போகக்கூடிய இந்த காலகட்டத்தில் தன்னுடைய நண்பனுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே அதுக்காக ஒரு பெரும் திரளான இளைஞர்களை திரட்டி போராட்டம் நடத்தி காவல்துறை செய்ய வேண்டிய வேலையை அவரே பொறுப்பெடுத்து செஞ்சு அந்த வழக்கை தொடர்ந்து 6 ஆண்டுகளாக கண்காணித்து அதில் ஒரு நல்ல தீர்ப்பு வருகின்ற வரைக்கும் இந்த விவகாரங்கள் எல்லாமே ரொம்ப நேர்த்தியாக கையாண்டிருக்கிற பரமகுரு பாராட்டப்படக்கூடிய ஒரு நபர் தான். என் சார்பாகவும் Shiva media சார்பாகவும் பரமகுரு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் யாராவது பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்த நண்பர்கள் மற்ற யாரும் பரமகுருவை பார்த்து வாழ்த்தணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை அவருடைய பணியில் ஊக்கப்படுத்துகிறதா இருக்கும். உள்ளபடியே பொது வெளியில் நடக்கிற பாராட்டுக்களை அவர் ஏற்றுக்குவாரா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம்தான். அவர் விரும்ப மாட்டார்னு நினைக்கிறேன். உள்ளபடியே நீங்கள் பரமகுருவை சந்திச்சிங்கன்னா ஒரு கை குலுக்கி ஒரு வாழ்த்து தெரிவிச்சிங்கன்னா கூட அதை அவருடைய அடுத்தடுத்த பணிகளில் ஊக்கப்படுத்துறதுக்கான ஒரு காரணியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். பொள்ளாச்சியில் இருக்கிற பரமகுரு மாதிரியே தமிழ்நாடு முழுக்கவும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பரமகுரு தேவை. அவர் உருவாகணும். அப்படிப்பட்ட ஒருத்தரை நம்ம கை கொடுத்து அவரோட கரம் கோர்த்து செல்லணும் அப்படிங்கிற வேண்டுகோளை நான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம். இவங்களுடைய தொடர் நடவடிக்கை நீங்கள் இந்த இடத்துல முள்ளே பூந்து பிரேக் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னா இந்த பாதிப்பு அதிகமாகிருக்கும்.
சரிங்கண்ணா. பாதிப்பு
யாராவது இதை மீறி புகார் கொடுத்துருக்கிற வாய்ப்பு இருக்குங்களா?
100% கொடுக்க மாட்டாங்கண்ணா, கொடுக்க மாட்டாங்க.
யாருமே கொடுக்க மாட்டாங்க.
200, 200% கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பல முறை காவல் நிலையத்துக்கு போய் வழக்கு பதிவு பண்ணாமல் திரும்பி வந்த எத்தனையோ பெற்றோர் அதில் இருக்கிறாங்க. எத்தனையோ பெண்களுடைய தாய் தகப்பனே கூட்டிகிட்டு போய் கருக்கலைச்சு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை மூணு கருக்கலைச்சு கூட்டிகிட்டு வந்தவங்களும் இதில் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தன் பொண்ணோட வாழ்க்கை தானே எடுத்துக்க மாட்டாங்கல்ல. இதில் ஏதாவது துணிந்த ஒரு ஒரு பெண் பிள்ளை வேணும். எல்லாத்துக்கும் துணிஞ்சவன் மனதைரியமானவன் இருக்கணும்னா அன்னைக்கு என்ன ஒரு பியூட்டின்னா மாலை போட்டுருந்துச்சு நம்ம பாப்பா. அந்த ஒரு ஏதோ இறைவன் சக்தி ஏதோ ஒரு மூலியத்தில் எந்த வடிவில் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த மத ரீதியாக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு சக்தி கண்டிப்பாக இயற்கைக்கும் ஒரு வலிமை இருக்குது, அவ்வளோதான்.
ஒரு தனி துணியை கொடுத்துருக்கு
அதாவது அவனுக்கு அழிவு என்ன, அவனுக்கு எடுத்த வீடியோ தான். அவனில் யாரும் வந்து இன்னைக்கு அவனுக்கு அந்த வீடியோ அவனுக்கு எடுத்து வைக்காம தான் அவனை சிக்க வைக்க முடியுமா?
வாய்ப்பே இல்லை.
அது என்னன்னா அவனுக்கு அவனே துணி வச்சுக்கிட்டதா. அதில் வந்து நாளைக்கு அவனை நம்மளை சொல்லலாம், இன்னொருத்தர் சொல்லலாம். அந்த குற்றவாளிகள் குற்றத்தில் ஈடுபட்டவங்க எல்லாருமே குற்றம் செஞ்சவங்க தான், கூட இருந்தவங்களும் குற்றம் செஞ்சவங்க தான். அதனால தான் அந்த குற்றத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த நீதிபதி வந்து அந்தளவுக்கு ஒரு கடுமையான தீர்ப்பு விதிச்சாங்க. இது இன்னொரு முறை வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு டெல்லி நிர்பயா வழக்கு அப்புறம் இது மிக கொடுமையான வழக்கு. இது இதில் தான் நம்ம முதலமைச்சரும் அவரோட 5 வருஷ காலத்தில் வந்து நம்மளுடைய ஆட்சி காலத்திலேயே இதுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்துடும் அவரும் ஒரு சூளுரைச்சார், அதுவும் வந்துருச்சு. இல்லை அதிமுகவும் பார்த்தீங்கன்னா அழகாக வழக்கை வந்து ரொம்ப தெளிவாக சிபிஐக்கு மாற்றினாங்க. அன்னைக்கு எடப்பாடி நினச்சி ஒரு என்கவுண்டர் பண்ணியிருந்தாருன்னு வைங்களேன், இந்த வழக்கு அவர் மேலே திருப்பி விட்டுருப்பாங்க. இந்த வழக்கில் யாரோ ரெண்டு பேரும் என்கவுண்டர் பண்ணியிருந்தா இந்த குற்றவாளிகள் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்கு தான் மறைக்கிறாங்கன்னு சொல்லி கூட அவர் மேலே திருப்பி விட்டுருப்பாங்க. ஆனால் அவரும் ஒரு திறமையான அரசியல்வாதிங்க இதில் இந்த விஷயத்தில் ப்ரூவ் பண்ணார். ஏன்னா இந்த வழக்கை வந்து எல்லாத்தோட கண்ணோட்டமுமே எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, அவன் ஏன் என்கவுண்டர் பண்ணல, அவனை ஏன் என்கவுண்டர் பண்ணல, அந்த கேள்வி எனக்கு எல்லாம் இருந்துச்சு.
அந்த கேள்வி எங்கே வந்துருங்க, பல இடத்துல வந்து
ஆனால் அன்னைக்கு அதை பண்ணாமல் தான் கட்சியில் இருக்கிறவங்க தப்பு செஞ்சாலும் சிறைக்கு போகணும்னு யாருக்கு அந்த சப்போர்ட்டு பண்ணாமல் முழு ஒத்துழைப்பு கொடுத்து அன்னைக்கு இவங்க அழகாக அந்த கேஸ் வந்து இன்னைக்கு கொண்டு போய் மிகப்பெரிய செத்துருந்தானா ஒரு நாளோட போயிருக்கோம். இன்னைக்கு அப்படி இல்லையே, இருக்கிற வாழ்நாள் சிறைங்கிறது சாதாரண விஷயங்களா? எந்த வழக்குலையுமே இந்த மாதிரி கடுமையான தண்டனை கிடைக்காதுங்க யாருக்கும். இது கொடுமையான தண்டனைங்க. இது வந்து மிக கொடுமையான தண்டனை. எல்லாருமே சின்ன வயசு தான், ஆனாலும் இந்த தண்டனை வந்து சிபிஐ போய் இந்த குற்றத்தை வந்து விசாரிக்கிறதுக்கு வந்து இரண்டு கட்சியிலுமே ஆளுங்கட்சியாலும் எதிர்கட்சியாலும் வெளியில் பேசிக்காத 1000 பேசிக்கிட்டாங்கனாலும் ஒத்துழைப்போடு நடந்தங்காட்டி தான் இந்த அளவுக்கு நம்ம இந்த கேஸில் வெற்றி பெற முடிஞ்சுச்சு.
முழுமையாக கொண்டு
இருதரப்புக்கும் இதில் மிகப்பெரிய பங்கு இருக்கு.
சிபிஐ வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது நீதிமன்றத்துக்கு தொடர்ந்து நீங்கள் போயிட்டு வந்துருந்துருக்கீங்க.
தொடர்ந்து வேணும்.
அந்த காலகட்டங்களில் இங்கே இருக்கிற பலர் வந்து பயப்பட்டிருப்பாங்க. காவல்துறை அதிகாரிகள் யார் தான் வந்து விசாரித்தாலும்
இது காவல்துறைக்கே தெரியாதுங்க.
இல்லை சிபிஐ அவங்க வந்து
சிபிஐ மட்டும்தான். சிபிஐ அப்படின்னு உங்களுக்கு ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். சிபிஐங்கிறத நம்ம சினிமாவில் தான் பார்த்துருக்குறோம். சிபிஐ நேராக பார்த்து அவங்களோட பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சதோட நோக்கம் என்னன்னா, சிபிஐ அப்படின்னா காற்று போது இடத்துல கூட உள்ளே போயிடுவாங்கிறதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். எப்படி நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த வழக்கு விசாரணைன்னு போனதுலேருந்து லோக்கல் ஒரு போலீஸ், ஆண் போலீஸ் ஒன்று பெண் போலீஸ் ஒன்று கையில் வச்சுக்கிட்டாங்க முடிய, அந்த போலீஸும் சிபிஐவே செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. அந்த போலீஸுக்கு இன்னொரு போலீஸ் விஷயத்துக்கு கத்தரிக்க முடியாது.
அந்த அளவுக்கு மாறிட்டாங்க.
ஆமாம், அந்த போலீஸுமே பார்த்தீங்கன்னா சிபிஐவே மாறிடும். அதாவது என்ன ரோலில் சினிமாவில் உள்ள வராங்களோ அதுபோல் அவங்களும் அந்த ரோல்லேயே மாறிடுறாங்க. அப்போ எத்தனை சாட்சிகள் வந்து சாட்சி சொல்லிட்டு போனாலும் அந்த சாட்சியையும் பத்திரமா கூட்டிகிட்டு போய் பத்திரமா கூப்பிட்டு வந்து விட்டாங்க. அதாவது இந்த வழக்கில் நீங்கள் ஒன்றை புரிஞ்சுக்கணும். இந்த வழக்கு ஆரம்ப காலத்தில் 6 வருஷத்துக்கு முதல்ல எல்லாமே ஒரு கல்யாணம் ஆயிருக்கும், கல்யாணம் ஆகாச்சு, அதுக்கப்புறம் குழந்தை பிறந்திருக்கும், குடும்பம் ஆயிருக்கும், கணவன் வந்திருப்பான், மாமனார் மாமியார் இருப்பாங்க. இதையெல்லாம் தக்காட்டி சிபிஐ கொண்டு வந்திருக்குன்னா எப்படி கொண்டு வந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இந்த ஏதாவது ஒரு சொல்லுவாங்களே, தரந்தாழ்ந்து நடந்துக்கிட்டா தான் இந்த வழக்கை வந்து சாட்சி கொண்டு வந்து விசாரிக்க முடியும். தன்னோட நிலையை தாழ்த்தி கொண்டா தான் இந்த வழக்கை வந்து கொண்டு வந்து நிரூபிக்க முடியுங்க. அதுக்காக தன் நிலையை ரொம்ப மோசமாக தாழ்த்திக்கிட்டாங்க.
தன்னையே அர்ப்பணிச்சுக்கணும்.
சில நேரங்களில் இவங்க அவங்க கால் உலகாத குறையும் கூட உண்டு, சிபிஐ வந்து அவங்க கால் உலகாத குறையும் கூட உண்டு. இதெல்லாம் வந்து அவங்க எங்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அவங்களோட நிலையை பார்த்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது நம்மளும் பகுத்தறிவுள்ள படிச்சிருக்கிறோம், பொது வாழ்க்கையில் இருக்கிறோம். இந்த சம்பவத்தை சிபிஐ விசாரிச்சாலும் இதுக்கு முதல்ல நம்ம சம்பவத்தை நம்ம இதை இப்படி பண்ணணும்னு ஒரு நோக்கத்தோட செஞ்சுருக்கிறோம். அப்போ எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருப்பாங்க, எத்தனை என்கொயரி அட்டன் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ பேர் ரெக்வஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
அப்பா வீட்டில் கொடுக்கலான்னு சொன்னால் புள்ள சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லலாம், புள்ள கொடுக்கலான்னு சொன்னால் அப்பாவும் சூசைட் பண்ணிக்கிறேன்பாங்க. இது எல்லாம் வீட்டுக்கு சில தெரிஞ்சுன்னு தெரியாமல் இது எல்லாம் கொண்டு வந்ததுன்னா பெரிய வேலை. அதாவது நம்ம என்றைக்குமே வந்து நம்ம ஒரு காவல்துறைக்கு ஒரு மதிப்பு கண்டிப்பாக இருக்குது. எதையுமே காவல்துறை நினச்சா முடிக்க முடியாத ஒன்றும் கிடையாது. இன்னும் என்ன, இந்த பெண்கள் விஷயத்தை விசாரிக்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கிற அரசாங்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதை வந்து ரொம்ப சென்சிட்டிவாக அந்த வழக்குகள், பெண் ஒரு வழக்கு கொடுத்தா அந்த வழக்கு உண்மைத்தன்மை இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு அதை இன்டெலிஜென்ட்டாக வந்து இன்னும் வந்து விசாரிக்கிறதுக்கு நம்மகிட்ட இன்னும் நம்மகிட்ட அமைப்பு கம்மியாக இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
பக்குவமான ஆள் இல்லை.
பக்குவம் ஆள் இல்லை. அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட பெண் வந்து கம்ப்ளைண்ட் பார்ட்டி ஆன்லைனில் போட்டால் நேரடியாக விசாரிக்கிறதுக்கு நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடணும். அவங்க காவல் நிலையத்துக்கு வர வைக்கக்கூடாது, காவல் நிலையத்துக்கு வரக்கூடாது. அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு பண்ணணும். அந்த விசாரணையில் வந்து எல்லா பெண்களுமே வந்து உண்மையாக இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அதில் வந்து சம்பவத்தில் உண்மை இருக்குன்னு தெரிஞ்சால் அந்த விஷயத்தை வந்து அந்த பெண்களை வந்து ரொம்ப பாதுகாப்பு கொடுத்து பக்குவமாக விசாரிக்கணுங்கிறது தான் என்னோட ஆதங்கம். இந்த இருக்கிற அரசாங்கங்கள் அதை எப்படி எடுத்துக்கன்னு தெரியல. இந்தியா முழுவதுமே வேணாலும் எடுத்துக்கலாம். பெண்கள் வழக்கு கொண்டு வந்தால் அதை விசாரிக்கிறது நம்மகிட்ட பத்திரி தான் சொல்லுவேன். எல்லா இடத்துலையுமே அந்த காவல் நிலையம் எங்கே இருக்குதுங்க?
பார்த்துருக்கேன்.
அனைத்து மகளிர் காவல் நிலையம் எங்கே இருக்கு? ஆனால் எல்லா காவல் நிலையம் இடத்துல தான் இருக்குது. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. மகளிர் காவல் நிலையம்ங்கிறது தனிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கணும்.
ஆண்கள் பொதுவான காவல் நிலையம் இருக்கிற இடத்துல விலகி இருக்கணும்.
அங்கே ஆண்களுக்கு அங்கே வாசம் கூட இருக்கக்கூடாது. அங்கே ஆண்களுடைய வாசம் கூட இருக்கக்கூடாது. பெண்கள் ஒரு அன்றாடம் ரேஷன் கடைக்கு போகிற மாதிரி, மளிகை கடைக்கு போகிற மாதிரி தனக்கு ஏற்பட்ட பிரச்சனையை ஒரு டக்குன்னு போய் சொல்லிட்டு அணுகுமுறை வந்து ஈஸியாக இருக்கணும்னா மகளிர் காவல் நிலையங்கள் தனியாக இருக்கணும்.
லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போர்டெல்லாம் எல்லாமே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கு.
அது மாதிரி இப்போ மதுவிலக்கு கூட தனியாக வச்சிருக்கிறீங்க. மதுவிலக்கு கூட இந்த அரசாங்கம் தனியாக வந்து ஒரு வச்சிருக்கு. மதுவிலக்கு என்ன அனைத்து காவல் நிலையத்துக்குள்ளேயே இருக்குது, அது தனி. லஞ்ச ஒழிப்புத்துறை தனி. அதுவோ பெண்களுக்கு இந்த அரசாங்கங்கள் இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளை சட்டமன்றத்தில் பேசி அது வந்து நம்ம என்னைக்கு இருந்த முதலமைச்சர் நாலேஜ் கொண்டு போய் பெண்களை விசாரிக்கிறதுக்கு ரொம்பவும் வந்து நம்ம ரொம்ப சென்சிட்டிவாக ஒரு உருவாக்க வேண்டியது நம்மளோட கடமை. இதை வந்து அரசாங்கம் செய்யுங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு எதிர்காலத்தில் இருக்குது.
அந்த சூழல் இருந்திருந்தால் இந்த பாதிப்பு இன்னும் கொஞ்சம் முன்னையே காவல் நிலையத்துக்கு போயிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும், போயிருக்கும்.
கண்டிப்பாக போயிருக்கு. போயிருக்கிறது கடந்து இன்னைக்குமே நிறைய ஒரு மூலையில் ஒரு பெண்கள் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறாங்க.
ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயோ
இன்னைக்குமே போக்சோ எடுத்துக்கங்களேன். இன்னைக்கு நம்ம காலத்தில் எவ்வளோ போக்சோ இல்லைங்க, இன்னைக்கு எவ்வளோ போக்சோ அதிகமாகுது.
நாளுக்கு நாள் செய்தி வந்துகிட்டே தான் இருக்கு.
அதையும் தானுங்க இது. அப்போ என்னன்னா அது காரணம் என்ன, தண்டனைகள் குறைவு. அவங்க வந்து ஈஸியாக போனால் 100 நாள் வெளியே வந்துடலாம், 100 நாளில் வெளியே வந்துடலாம். சிறை இப்போ நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் வந்து ஒரு அரசியல் ரீதியாக சிறையை பார்த்துருப்போம். அப்போ அங்கே எந்த வழக்குகள் அதிகமாக இருக்குது சிறையில்? போக்சோ வழக்குகள் அதிகமாக இருக்குது. மற்ற வழக்குகளோட போக்சோ வழக்கும் திருட்டு வழக்கும் தான் சிறையில் அதிகமாக இருக்குது. நம்மள மாதிரி அரசியல் வழக்குகள், கொலை பண்ணுறவன், அடிதடி பண்ணுறவன், இவனோட வழக்குகள் அங்கே அதிகமாக இருக்காது. குற்றவாளிகள் வரவன் குறைவாக தான் இருப்பான். போக்சோ வழக்குகளும் குற்ற வழக்கு திருட்டு வழக்குகளும் தான் வந்துக்கிட்டே இருப்பானுங்க. அது ஒரு போவான் உள்ளவான் வெளியே வருவான், உள்ளவான் வெளியே வருவான், இதையே ரொட்டீனாக பண்ணிட்டு இருக்கான்.
இப்போ திருநாவுக்கரசு, சபரிராஜன் ரெண்டு பேருமே பொருளாதாரத்திலும் பலமானவங்க, அரசியல் செல்வாக்கு கூட வச்சிருக்க இளைஞர் அணி, வட்டி கூட கடன் கொடுத்து வாங்குறதுலேயும் ஒரு பெரிய டீம் இருக்குது.
ஆமாம்,
இவங்க சிறைக்கு போனதுக்கு பிறகு இந்த வழக்கு பின்னாலிருந்து இயக்கிட்டு இருக்கிறது அல்லது எல்லா வகையிலும் துணையாக இருக்கிறது, இந்த வழக்கு ஆரம்பிக்க வச்சது நீங்கள் தாங்கிறது தெரியும்.
சரி.
உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலான பிரச்சனைகளை கொடுக்க முயற்சி பண்ணியிருப்பாங்களே?
கண்டிப்பாக முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும் பண்ணுவாங்க, நாளைக்கும் பண்ணுவாங்க. இது வந்து அவங்க குற்றவாளிகளை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது பரமகுருன்னு ஒரு கேரக்டர் தான் எத்தனையும் பண்ணிட்டான்னு அவங்க வந்து ரொம்ப தீர்க்கமாக இருக்கிறாங்க. அதில் அதை எதிர்காலத்தில் எது வந்தாலும் அது எதிர்கொள்றதுக்கு நானும் தயாராக தான் இருக்கிறேன்.
அந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்குங்களா?
இப்போ ஆரம்ப காலத்திலேயே திருநாவுக்கரசு இந்த டீம் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முதலே அடிக்கடி கேஸ் ஆகி இவங்க மேலே நம்ம வழக்கு கொடுத்து நம்ம ஆல்ரெடி வழக்கு கொடுத்து நம்ம இவங்க மேலே இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து அச்சுறுத்தலாக இருக்கிற வழக்கு நம்ம காவல் நிலையத்தில் கொடுத்து அந்த வழக்கு கூட சிபிஐ விசாரித்து அந்த வழக்கு வந்து சிபிஐ வந்து அடிக்கடி கேஸை வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம், இந்த கேஸுக்கு வந்து கொஞ்சம் வலு குறையும்னு சொன்னதுனால அந்த கேஸ் நம்ம வந்து அன்னைக்கு சிபிஐ என்ன சொல்லிச்சோ அதை அனைத்தும் செஞ்சு கொடுத்துக்கிறோம். இந்த கேஸ் ஸ்ட்ராங்காக இருக்காக இந்த வழக்கை சிபிஐ என்ன சொன்னாலும் அதை நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். சிபிஐ நம்ம தட்டி எதுவுமே நம்ம செய்யல.
அவங்களுடைய வழிகாட்டுதல்படி எல்லாமே செய்யும்.
வழி எல்லாம் அனைத்து சிபிஐ என்ன சொன்னாலும் அதன் போக்கில் தான் போச்சுங்க.
இன்றைய வரைக்குமே கூட ஊடகங்களும் சில ஊடகம் சார்ந்திருக்கிறவங்களும் இந்த வழக்கில் 1000 பேர் பாதிக்கப்பட்டாங்க, 10 பேர் தான் காட்டியிருக்காங்க, இன்னும் பலருடைய வீடியோ வெளியில் வரல, வீடியோலாம் ரகசியமாக இருக்குங்கிற மாதிரியான வதந்தியாக உண்மையான பல செய்திகள்லாம் பேசிட்டு தான் இருக்குது. அது ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு.
ஆமாம்,
உங்களுக்கு தெரிந்த வகையில் இதனுடைய பாதிப்பு இன்னும் பல மறைக்கப்பட்டிருக்குதா, இல்லை இன்னும் வெளியில் வராமல் இருக்கா அப்படிங்கிறது ஒரு தெளிவான சொல்லிட்டேன். ஏன்னா பொள்ளாச்சி ஒரு சின்ன ஊர், இந்த ஊருக்குள்ளே அவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது.
அதாவதுங்க,
அதை பற்றி தான்.
அதாவது அதெல்லாம் பொய்யுங்க. அதாவது நம்ம வீடியோவில் என்ன இருந்துச்சோ அதை அவங்க காவல் நிலையத்தில் கொடுத்துட்டோம். அதுக்குட்பட்டு தான் அவங்க வந்து அதை பண்ணியிருக்கிற முடிய அதுக்கு மீறி இவனுங்க பண்ணுற அளவுக்கு வந்து அவ்வளோ இவனை, அதான் உங்களுக்கு ஓப்பனாக தான் சொல்லியிருந்தேன், இவனை அவனெல்லாம் அவனவே ஏமாத்திக்காக தான் அந்த வீடியோ எடுத்து வச்சிருந்தானுங்க. அது மற்றபடி இவனுங்க பெரிய ஒரு அந்த மாதிரி நோக்கத்தோட செய்யல.
வேற நோக்கம்
இதில் வந்து மற்ற பத்திரிகைகள் சொல்கிறது வந்து அவங்களோட மைலேஜுக்காக சொல்கிறது தானுங்க. உண்மையான நிலவரம் என்னென்னா, சம்பவம் நடந்ததை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் கூர்ந்து பார்த்தவங்க நம்ம. இதுதான் நிலவரம், இதுதான் நடந்தது. இதை வந்து யார் என்ன கூட்டிக்கிட்டாலும் குறைச்சிக்கிட்டாலும் இது அவங்களோட பத்திரிகை மைலேஜுக்காக கூட்டிக்கிறது தான் ஒழிய இதில் வந்து உண்மை சம்பவங்கிறது இவ்வளவுதான் விஷயம், இவ்வளவுதான். இந்த 9 அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இவ்வளவுதான். அதான் இப்போ முழுக்க முழுக்க முழு ஆதாரத்தோடு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஏதேனும் ஆதாரங்கள் இருந்தால் அது வந்து அவ எவ்வளோ பெரிய பெரிய ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, அவங்க அந்த இந்த இந்தியாவில இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சாமர்த்தியம் உள்ள ஒரு அரசியல் பின்புலம் இருந்திருந்தாலும் அவங்களையும் இந்த சிபிஐ டச் பண்ணும்.
ஆளாக இருந்தாலும்
அப்படியெல்லாம் சிபிஐ வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து விட்டுற முடியாது.
விட்டுற மாட்டாங்க.
இந்த விஷயத்தில் எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் வந்து இதில் வந்து பாதுகாப்பு கோர முடியாது. கேவலம் பாதுகாப்பு கோரணும்னா இது அசிங்கம் அவங்களுக்கு தான். அதனால யாரும் வரமாட்டாங்க. இது முழு சுதந்திரம் விசாரிக்கப்பட்டது. இதில் எந்த குற்றவாளியும் தப்பிச்சுதான் எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம எதிர்பார்க்காத ஆட்கள் உள்ள வந்திருக்காங்க. நம்ம எதிர்பார்த்த 4 பேர், ஃபர்ஸ்ட் 4 பேர் தான்.
4
அதுக்கப்புறம் மறுபடியும் 5 பேர்த்துக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா அதெல்லாம் முழு ஆதாரத்தோடையும் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி யூஸ் பண்ணி எல்லா விதத்துலையும் பயன்படுத்தி கொண்டு வந்திருக்காங்க. இதில் தப்பிச்ச மாதிரி எனக்கு யாரும் தெரியல. இனிமேல் இதில் இந்த வீடியோ கப்பாடு பாதிக்கப்பட்ட பெண்களும் யாரும் கிடையாது கிடையாது.
கிடையாது.
நன்றி. ஒரு பெரிய முன்னெடுப்பை எடுத்து அதுக்காக இன்னைக்கு வரைக்கும் போராடி ஒரு வெற்றியை வாங்கி கொடுத்துருக்கீங்க. இதன் மூலமாக நீங்கள் ஒட்டுமொத்த சமூக மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா, எல்லா இடத்துலையுமே எல்லாத்துக்குமே மன உறுதி குறைவாக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். மன உறுதி எல்லாத்துக்கும் ரொம்ப வலிமையாக இருக்கணும். எது வந்தாலும் நம்ம சைடு நியாயம் இருக்குன்னா அதை எதிர்த்து கடைசி வரைக்கும் போராடணும் முடிய, அதில் வந்து நம்ம வந்து டீவியேட் ஆகிட்டு நாளைக்கு இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோங்கிற எண்ணத்தை விட்டுட்டு ஒரு பாதை தேர்ந்தெடுத்தால் நல்லதாக கெட்டதோ அதில் வந்து முழுசாக ட்ராவல் பண்ணணும்னு தான் நான் சொல்லுவேனுங்க. ஏன்னா இதில் வந்து அப்போ தான் இந்த மாதிரி குற்றங்கள் செய்கிறவங்க நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை மாதிரி ஒரு 4 பேர் வந்து இதை கடைசி வரைக்கும் கொண்டு போவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்தால் தான் இந்த அவன் அடுத்த தப்பு செய்ய மாட்டான். இல்லைன்னா சட்டம் போலீஸும் நமக்கு நண்பர்கள் தான்.
சட்டம் போலீஸ் மட்டுமே தண்டிக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில்
அவங்க வந்து நம்ம இப்போ போனால் சட்டத்தில் ஒன்றும் உண்மை இருந்து நமக்கு நம்ம தரப்பு நியாயம் இருந்தால் அவங்க எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் நம்ம தான் அதை கொண்டு போய் அவங்கள்ட்ட சேர்த்தணும். அதனால் என்ன, ஒவ்வொருத்தருக்கும் மன வலிமை வேணும். மன வலிமையோடு தான் இதை செய்ய முடியும். மன வலிமை குறைவாக இருந்தால் செய்ய முடியாது.
அந்த மன வலிமை எல்லாருக்கும் வேணும்.
எல்லாத்துக்கும் மன வலிமை வேணும்.
அதே மாதிரி இப்போ இந்த சபரிராஜன் திருநாவுக்கரசர்கிட்ட சிக்கி ஏமாந்த மாதிரி அந்த வயதில், அந்த பருவ வயதில் இருக்கிற பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஆமாம் ஆமாம். அதாவது காதல் பண்ணலாம். ஒருத்தன் வந்து உண்மை நம்மளை காதல் பண்ணுறானா இல்லை அந்த செக்ஸுவலுக்காக காதல் பண்ணுறானான்னு பெண்களுக்கே தெரியறதில்லை. அப்போ என்னன்னா, நம்மகிட்ட வந்து அணுகுமுறையிலேயே அந்த குழந்தையை தெரிஞ்சுக்கிறோம். நம்ம உண்மையாக நேசிக்கிற வேணும்னுவா நம்மளோட வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்மளை நெருங்க மாட்டான். நம்மளை வந்து நம்ம நேசிப்பான், நம்மளை வந்து அவன் ரசிப்பான், பார்ப்பான், உடனே வந்து அவன் வந்து அழகை வந்து ரசிப்பான். இந்த மாதிரி அயோக்கியன் என்ன பண்ணுவானுங்கன்னா, பழகின 4 நாள்லேயே அந்த பிள்ளை வந்து கெடுத்துடணும்னு முடிவு பண்ணுவானுங்க. ஆனால் அந்த பெண்கள் ஒன்றை தெரிஞ்சுக்கணும், கற்புங்கிறது பெண்ணுக்கு மட்டும் இல்லை ஆணுக்கும் இருக்குது. அதாவது ஒருத்தர் நம்மளை கெடுத்துட்டான் அப்படின்னா அந்த கெடுத்ததுக்காக நீ வந்து அவங்களோட வாழணும்னு நினைக்காது. உன்னோட முட்டாள்தனம். உன்னோட வாழ்க்கையை நீ மறுநாளும் திருத்திக்க முடியும். மறுநாளும் உன்னை வந்து நீ வந்து சுய பரிசோதனை பண்ணிக்க முடியும். அதனால உன்னோட வாழ்க்கை துணை சரியான தேர்ந்தெடுக்க வரைக்கும் நீ யார்கிட்டும் ஏமாறக்கூடாது, அவ்வளோதான். அதை ஏமாந்தாலும் பரவாயில்ல. இது வரைக்கும் ஏமாந்திருந்த பெண்களும் அதை ஏமாற்றமா நினைக்காம இந்த பிளாக்மெயில் பண்றவன், இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு இந்த வந்து உன்னை வந்து உங்களை எங்களோட இருந்த அதுக்கெல்லாம் எந்த பிள்ளையும் அஞ்சாதீங்க. அதெல்லாம் வந்து சாதாரண ஒரு மானுடல். இந்த உடல் வந்து நாளைக்கு மண்ணு திங்க போகிறதான். இதில் உணர்வுகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம இந்த உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்கள யாரையுமே எந்த பெண்களும் வச்சு பார்க்கக்கூடாது. அதனால சக மனிதனை மதிக்கிறானா, உன்னை நல்ல முறையாக பார்த்துக்குவானா, உன்னை வந்து நல்லா வச்சுக்க நல்லா அப்படின்னா தான் நம்ம வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கணும். இல்லைன்னா அம்மா அப்பா கண்ட்ரோல் விட்டுறணும்.
நீங்கள் அந்த பிரச்சனை நடந்த காலகட்டம் 2019 அரசியல் அமைப்பில் இருந்தீங்களா, இப்போ என்ன பொறுப்பில் இருந்துட்டீங்க?
அன்னைக்கு வந்து அரசியல் வந்து நரேந்திர மோடி அவருடைய பெரிய ஒரு அனுதாபியாக வந்தீங்கன்னா அன்னைக்கு பாரதிய கட்சியில் வந்து நான் ஒரு சாதாரண உறுப்பினராக இருந்தேன். இளைஞரணியில் வந்து ஒரு பொருளாளராக இருந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் 2022 காலகட்டத்தில் நம்ம மாநிலத்தில் அண்ணாமலை அண்ணன் வந்து நம்ம மாநிலத்தலைவர் ஆனதுக்கப்புறம் அவர் மேலே இருக்கிற ஈர்ப்புனாலையுமே அவர் மேலே இருக்கிற காதல்னாலையும் வந்து அவரோட பணியாற்றுறதுக்கு ஒரு 3 வருஷ காலங்கள் நகர தலைவராக பணியாற்றிருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த வேலையை வந்து ரொம்ப கடினமாக மக்கள் பணி எடுத்து சிறப்போடு செஞ்சுட்டு இருக்கிறோங்க பொள்ளாச்சி நகரில்.
நன்றிங்கண்ணா, வாழ்த்துக்கள். உங்களுடைய பணி தொடரட்டும்.
நன்றிங்க.